திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவா கனகக்குன்றே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். Sundarar Thevāram. ஸ்தலம் திருப்புகலூர். 7ஆம் திருமுறை 34வது பதிகம். பண் கொல்லி, ராகம் நவரோஸ். திருச்சிற்றம்பலம். தம்மையே புகழ்ந்திச்சை பேசினும் சார்வினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடும் மின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம். அம்மையே சிவலோகமாழ்வதற்கு யாதும் மையுறவில்லையே. மிடுக்கிலாதனை விமனே விரல் விஜயனே வில்லுக்கிவனென்று கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரிலை. பொடிக்கொள்மேனியம் புண்ணியன் புகழ் ஊரை பாடும் மின் புலவீர்கள். அடுக்கு மேலமர் உலகம் ஆழ்வதற்கு யாதும் மையுறவில்லையே. காணியே பெரிதுடையனே கற்று நல்லனே சுற்றம் நற்கிளை பேணியே விருந்தோம்புமே என்று பேசினும் கொடுப்பாரில்லை. பூணி பூண்டுழ புற்றிலம் புந்தன் புகலூர் பாடுமின் புலவீர்கள். ஆணியாயமர் உலகம் ஆழ்வதற்கு யாதும் மையுறவில்லையே. நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்துடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புரைவெள்ளேருடை புண்ணியன் புகழ் ஊரை பாடும் மின் புலவீர்கள். அரைய நாயமர் உலகம் ஆழ்வதற்கு யாதும் மையுறவில்லையே.
வஞ்ச நெஞ்சனை மாசழு கண்ணை பாவியை வழக்கில்லியை பஞ்சதூட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரிலை. பொன்செய் செஞ்சடை புண்ணியன் புகலூரை பாடும் மின் புலவீர்கள். நெஞ்சில் நோயறு துஞ்சு போவதற்கு யாதும் மையுறவில்லையே. நலமிலாதானை நல்லனே என்று நரைத்த மாந்தளை விளையனே. நலமிலாதானை நல்லனே என்று நரைத்த மாந்தனை இளையனே. குலமிலாதானை குலவனே என்று கூறினும் கொடுப்பாரிலை. புலமெல்லாம் வெறி கமழும் பூம் புகலூரை பாடும் மின் புலவீர்கள். அலமராதமர் உலகமாழ்வதற்கு யாதும் மையுறவில்லையே. நோயனை தடந்தோழனே என்று நொய்யமாந்தனை விழுமிய தாயன்றோ புலவோர்க்கெல்லாம் என்று சாற்றினும் கொடுப்பாரிலை. போயுழன்று கண் குழியாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். ஆயம் இன்றி போய் அண்டம் ஆழ்வதற்கு யாதும் மையுறவில்லையே. எழ்விழுந்திடம் பார்க்குமாகிலன் ஈக்கும் ஈகிலன் ஆகிலும் வள்ளலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரிலை. புள்ளெல்லாம் சென்று சேரும் பூம் புகழ் ஊரை பாடும் மின் புலவீர்கள். அள்ளற்பட்டழுந்தாது போவதற்கு யாதும் மையுறவில்லையே. கற்றிலாதானை கற்று நல்லனை காமதேவனை ஒக்குமே. முற்றிலாதானை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பாரிலை. பொத்தில்லாந்தைகள் பாட்டரா புகலூரை பாடுமின் புலவீர்கள். அத்தனாயமர் உலகம் ஆழ்வதற்கு யாதும் மையுறவில்லையே. தையலாறு கோர் காமனே என்று சாலநல் வழக்குடையனே.
கையுலாவிய வேலனே என்று கழறினும் கொடுப்பாரிலை. பொய்கையாவியின் வேதிப்பாய் புகலூரை பாடுமின் புலவீர்கள். பொய்கை வாவியின் மேதிப்பாய் புகலூரை பாடுமின் புலவீர்கள். ஐயனாயமர் உலகம் ஆழ்வதற்கு யாதும் மையுறவில்லையே. செருவினேர் செழுங்கமலம் ஓங்குதென் புகலூர் மேவிய செல்வனை நரவம் பூம்பொழில் நாவலூரன் வனப்பகை அப்பன் சடையன் தன் சிறுவன் வன் தொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர். அரவனாரடி சென்று சேர்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அரவனாரடி சென்று சேர்வதற்கு யாதும் மையுறவில்லையே. திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாருடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வஜ்ஞா சர்வவியாபி பெரியவா சரணம். மாயப் பிறப்பறுக்கும் மகா பெரியவாடி போற்றி.